சில பேர் வந்து தன்னுக்கிட்ட இருக்கிற குறைய கண்டுக்காமல் அடுத்தவங்களை சதா குறை சொல்கிறதுலேயே இருப்பாங்க. அப்படிதான் ஒருத்தர் தன்னோட மனைவி கிட்ட தண்ணி கொண்டு வா அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா திரும்பி பார்த்தாங்க. மறுபடியும் தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொன்னார். மறுபடியும் திரும்பி பார்த்தாங்க அந்த அம்மா. அடடா காது கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கிட்ட போகிறாரு. மருத்துவர்கிட்ட போய், டாக்டர் டாக்டர் என்னோடய மனைவிக்கு காது கேட்கல, நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். சரி அப்படியா, அப்படின்னா நீங்கள் ஒன்று செய்யுங்க, ஒரு டெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு 30 அடி தூரத்தில் நிற்க வச்சு ஒரு தரம் கூப்பிடுங்க. அடுத்தபடியாக ஒரு 20 அடி தூரத்தில் நிற்க வச்சு கூப்பிடுங்க. மறுபடியும் ஒரு 10 அடி தூரத்தில் நிற்க வச்சு கூப்பிடுங்க. அவங்களுக்கு எவ்வளோ தூரத்தில் காது கேட்குது அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அனுப்புனார். அதே மாதிரி வந்தார். கமலம் கமலம்னு ஒரு 30 அடி தூரத்தில் கமலம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. 30 அடி தூரத்தில் நிற்க வச்சு அந்த அம்மா திரும்பி பார்த்தாங்க. கமலம் அடுத்த 20 அடி தூரத்தில் நிற்க வச்சு, கமலம் நான் சொல்கிறது காது கேட்கலையா, சாவி எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். மறுபடியும் திரும்பி பார்த்தாங்க. அடுத்த ஒரு 10 அடி தூரத்தில் நிற்க வச்சு கமலம் கமலான்னு சத்தம் போட்டார். உடனே அந்த அம்மா சொன்னாங்க, எதுக்கு சத்தம் போடுறீங்க, நான் தான் நீங்கள் கூப்பிட கூப்பிட நான் தான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேனே, உங்களுக்கு காதே கேட்கலையா அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தன்னுக்கிட்ட இருக்கிற குறை சில பேருக்கு தெரியவே தெரியாது. அடுத்தவங்களை குறை சொல்கிறதுலேயே குறியாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.